லதாக் பைக்கு ஓட்டுற ஒவ்வொருத்தரும் சாகசத்தை விரும்பி ஏத்துக்கிட்டு பயணம் பண்ணணும் இடம் தான் இந்த லதாக் நாங்க இன்னைக்கு இருந்து சர்ச்சு அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம் இமாச்சல பிரதேசத்துல இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ் தான் மணாலி அதுல இருந்து ஒரு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணீங்கன்னா சர்ச்சுங்கிற ஒரு மரண பள்ளத்தாக்கு வரும் அந்த பள்ளத்தாக்க போய் சேர்றதுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டரு பயங்கரமான ரோடுகள் இருக்கும் அந்த சாலைகள்ல நீங்க உங்களுடைய பைக்கோட போறதுங்கிறது ஒரு பெரிய ரிஸ்க் தான் அந்த ரிஸ்கை தான் நாங்க இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்க அப்படிங்கிறது ஒரு பதினெட்டு பேர் கொண்ட குழு தமிழ்நாட்டில இருந்து பைக்குகளே நாங்க லதாக் வந்திருக்கோம் இன்னைக்கு நாங்க மணால இருந்து சர்ச்சுங்கிற இடத்துக்கு போறோம் சர்ச்சு போற வழியில ஒரு நாப்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டரு ரொம்ப மோசமான தான் இருந்துச்சு அந்த பாதைல எந்த அளவுக்கு நாங்க மோசமா டிராவல் பண்றோம் பாதுகாப்போட டிராவல் பண்றோம் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க வாங்க பாக்கலாம் I got nightmares in my head, I fear. That the thoughts build up until I can't hear. That my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper. Anxiety filling up every space, no privacy. And silently, it could build and build until you finally see. Whoa, it's taking over, damn no closure, moving closer. No exposure, I just wanna be a loner. Uh, some can't stay sober looking over all their shoulders. Like moving boulders just to get out of the home, it sucks. I've had enough, I don't wanna feel the stuck. Under the rug, all my problems that I shove. I got nightmares in my head, I fear. That the thoughts build up until I can't hear. That my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper. I got nightmares in my head. I fear that the thoughts build up until I can't hear. That my mind fills up into a creature. And it haunts me somewhere much deeper. I've been feeling weird. I can't seem to focus good enough. Nothing's really clear. Sometimes it could be a little tough. I just need to feel like the end's inside for me. But let's be really, real anxiety can find all this stuff, I've been feeling weird. I can't seem to focus good enough. Nothing's really clear. Sometimes it could be a little tough. I just need to feel like the engine's set for me. But let's be really real. Anxiety can foggy yeah. all this stuff. It sucks. When you finally feel like giving up Oh God, no luck Everything feels like you're sticky stuck I'm lost, handcuffed To the bed where I sleep, don't give a fuck Can't stop, unplug Feeling overwhelmed, I think I've had enough uh. Gotta find a way to get some energy Gotta find someone who's a good friend of me I need purpose to make it all worth it I'm still searching and I'm still learning I want a life that's filled with memories Not a life with regret in front of me I need folks to keep me from hopeless Psychosis, if I keep moping I got nightmares in my head, I fear Thoughts build up until I can't hear. That my mind fills up into a creature. போக போக வழி நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோசமாக தான் ஆகிட்டு போயிட்டு இருக்குது ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்க பார்க்கவும் பயமாக இருக்குது ஒவ்வொரு பகுதியும் அப்படியே வெறும்னே மண்ணை கொட்டி வச்ச மாதிரி தான் இமயமலை இருக்குதுங்க ஒரு மலைன்னா எப்படி இருக்கணும் பாறை செடி கொடி மரம் இப்படித்தானே இருக்கணும் பூரா பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அப்படியே மண்ணு கொட்டி வச்சு ஒரு கும்மிழி கும்ளியா வச்சிருந்தா என்ன எப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் இருக்கு எங்களுக்கு எந்த எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் பயம் திகில் வரத்த ஆரம்பிச்சுட்டு இப்படி இருந்தா என்னங்க பண்றது நீங்களே சொல்லுங்க நம்ம ரைடர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா போக போக பயங்கர அட்வென்ச்சரா அனுபவிக்கிறாங்களோ இல்லையோ உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயப்படவும் செய்யறாங்க கொஞ்சமாச்சும் ஏதாவது ஒரு கல்லோ இல்லைன்னா ஒரு மண்ணோ நம்மள வழிக்கு விட்டுருச்சுன்னா அதில் இருந்து நமக்கு பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதில் ஏற்படுற பாதிப்பு அதனாலேயே ஒவ்வொருத்தரையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க வாங்க தான் நான் இருக்கிறேன் அதனால கொஞ்சம் இப்போ பார்த்து பார்த்தா வராங்க நைட்டும் ஆகிடுச்சி கிட்டத்தட்ட ஆறு ஆறு ஆயிடுச்சு இன்னுமே வெளிச்சம் இருக்குது நாங்கள் சரிச்சு போறதுக்கு இன்னும் நாற்பதே நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்கு அதுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் பாருங்க அதுலேயும் இந்த லோக்கல்ல வர்ற லாரிக்காரங்களுடைய அநியாயம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு ஏன்னா அவங்களுக்காக தான் இந்த ரோடே போடப்பட்டிருக்கு மிக அதிகமா நம்ம அட்வெஞ்சருக்காக தான் வரும் அவங்க வாழ்வாதாரத்துக்காக வர்றாங்க அதனால எதிர்த்தாப்லேயும் நமக்கு பின்னாடியும் முன்னாடியும் அந்த லாரிகள் தான் அணிவகுத்து வருது அந்த லாரி போற தான் அந்த சாலை இருக்கிறதுனால நாங்க அதிகமான இடத்துல ஓரங்கட்டி தான் ஆகணும் ஏத்தாப்ல போயிட்டு நம்ம நீ தள்ளிப்போ நான் தள்ளிப்போன்னு சண்டை போடுறது கண்டிப்பா இருக்க கூடாது அதனால நான் நம்ம கூட வந்த நண்பர்கள்ட்ட கொஞ்சம் ஓரமா நின்றுக்கிடுங்க அவங்க எல்லாம் போயிட்டோம் ஏறி வேற வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஓரங்கட்டி நின்னுக்கிடுவோம் அப்படியும் ஒரு மொத்தமா நாலஞ்சு லாரி வந்தா பிரச்சனை இல்லை ஒத்த ஒத்த லாரிக்காகவும் நாங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஓரங்கட்டி நிற்கிறதுலாம் லடாக்கில் மட்டும்தான் கொஞ்சம் அநியாயமான ஒரு விஷயம் ஆனால் அதை செஞ்சால் தான் நீங்களும் பாதுகாப்பாக போக முடியும் அந்த லாரிக்காரங்களும் பாதுகாப்பாக போக முடியும் அதனால் ரொம்ப மனசில் கவனம் வச்சுக்கிடுங்க காரங்க கிட்ட என்றைக்குமே நீங்கள் ரேஜுக்கு போகாதீங்க அவங்கள ஓவர் டேக் வந்து லெஃப்ட் சைடில் எடுக்கவே கூடாது ரைட் சைடில் தான் எடுக்கணும் அதுவும் அவங்கக்கிட்ட ஆறு அடிச்சு அவங்க ரைட்டில் விட்டா மட்டும்தான் போகணும் அவங்க விடலை அப்படின்றக்காக நம்ம கோவப்படவும் கூடாது ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அந்த லாரியை ஓட்டிகிட்டு போவாங்க பண்ணுவாங்க அவங்களுக்கு உண்டான மரியாதையும் அவங்கள ரொம்ப கேர் பண்ணியும் தான் நம்ம வந்து ஓவர் டேக் பண்ணணும் அவங்க மேல கோவப்படவே கூடாது ஆனா சில லாரிக்காரங்க நம்மளோட நம்மளை மாதிரி பைக்கர்ஸ் கிட்ட கோவப்படுறாங்க அதுவும் நடக்குதாங்க ஆனா நம்ம அதை பெருசா எடுத்துக்கிட அது எதுக்காக நடக்குதுன்னா நம்ம பைக்கர்ஸ் பண்ணுற தவறுனால கூட அவங்க கோவப்பட்டு பண்ணலாம் ஏன்னா பல நாற்பது ஐம்பது வருஷமாவே அது இந்த ரோட்டில் லாரி டிரான்ஸ்போர்ட் இப்போ மிக இப்போ அதிக அளவு நடந்துகிட்டு நம்ம தான் பைக்கில் போகிறது தான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாகவே இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு இப்போ ஒரு வாட்டர் கிராசிங் இருக்குது பாத்தீங்களா அதில் நமக்கு முன்னாடி போன சேகரன்னே கொஞ்சம் டவுட்டு போட்டு தான் நிற்கிறாப்புல அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு ரைடர்ஸ் போயிட்டாங்க பட் மணியனனுக்கு ஃபர்ஸ்ட்டு வாட்டர் கிராஸிங் இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் டவுட்டில் அவங்க நிற்கிறாங்க நானு அதனால நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்க நிறுத்திட்டு அங்க போறேன் நானு இருக்காங்க ஒரு எண்பது கிலோமீட்டர் நாங்க பயணம் பண்றதுக்கு பட்ட கஷ்டத்தை தான் முழுசா இந்த வீடியோல உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக காட்டியிருக்கிறேன் இந்த பகுதிக்கு வர்றவங்க அதாவது மணாலியில இருந்து சர்ச்சு அப்படிங்கிற இடத்துக்கு வர்றவங்க கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் நல்ல ரோட்ல வந்துருவீங்க ஒரு இருபது சதவீதம் இருக்கிற அந்த மோசமான சாலை சாலைனே சொல்ல முடியாது பாதை அந்த பாதையில நீங்க படுற கஷ்டத்தை நான் உங்களுக்கு முன்னாடியே போய் அது எப்படி இருக்குன்றத இந்த வீடியோல நான் காட்டியிருப்பேன் கண்டிப்பா இந்த மாதிரி அட்வென்ச்சர் அனுபவிக்கணும் மட்டும் வாங்க அதுக்கு உங்களை தயார்படுத்திட்டு வாங்க இதுக்கு நான் எப்படி எங்களை தயார்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்க ஊர்கள்லயே நீங்க இந்த மாதிரி மோசமான சாலை இருக்கிற இடத்துல இல்ல பாதை இருக்கிற இடத்துல அப்பப்போ வண்டியை ஓட்டி பாருங்க தண்ணிக்குள்ள இறக்கி ஓட்டுங்க மத்தபடி ஒரு மாதிரி உங்களுக்கு சேஃபான ஒரு விஷயங்கள் எல்லாம் நீங்க ஊர்லயே நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க வண்டியில லக்கேஜோட உங்க வண்டியை பேலன்ஸ் பண்றதுக்கு உண்டான தைரியம் உங்களுக்கு வரும் அப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் சரிங்களா கண்டிப்பாக லதாக் வந்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது ஒரு அட்வென்ச்சர் மிகுந்த ஒரு சாலை இந்த சாலையிலையும் இந்த இடத்துலையும் நீங்கள் உங்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் கண்டிப்பாக வண்டியை ஓட்டணும் உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க ஒரு மிகப்பெரிய சாதனையை நீங்கள் லதாக் வரைக்கும் வந்து அந்த லதாக் ரீஜனில் நீங்கள் பைக் ஓட்டினீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாதனையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சிருக்கலாம் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் டிங் டிங் கிளிக் நாளைக்கு நம்ம சர்ச்சுல சந்திக்கலாம் பாய்